எதற்காக பெண்கள் கல்லூரிக்கு பெற பெண்களை குறிவிக்குது? இளம் பெண்கள், இளைஞர்கள் சீமான் பின்னாடி ஆயிரக்கணக்கில் திரளுகிறார்கள்.
எனக்கு பயந்து தான் இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருக்கு? அவருக்கு பயந்து. இளைஞர்களும் இளம் பெண்களும் அவருக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு திமுக வந்து இதை கண்டு பயங்கர பயம் வந்துருச்சான். சரி, பயம் வந்ததுனால வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களாம்.
தமிழ் புதல்வன் ஒரு ஆயிரம் கொடுப்போம். பதினெட்டாயிரம் தம்பி, ஒரு ஓட்டுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க மூன்றரை லட்சம் பேருக்கு. இதெல்லாம் திட்டம்னு சொன்னா அது வெக்கப்படணும்.
மூணு லட்சம் ஓட்டுங்கிறது தமிழ்நாடு முழுக்க மூணேகால் லட்சம் மாணவர்கள், மூணேகால் லட்சம் மாணவிகள் வச்சுப்போம், ஆறு லட்சம் பேர் வச்சுப்போம். நான் என்னத்தை சொல் வாயில வரக்கூடாதுன்னு நான் தடுமாறிக்கிட்டு இருக்கேன், வந்துட வச்சிடாதீங்க தயவு செய்து அந்த மாதிரியான வார்த்தைகளை. பைத்தியமே பைத்தியமே. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு லட்சம் பேருக்கு மேல இருப்பானே, தமிழ்நாடு முழுக்க சேர்த்து வெறும் ஆறு லட்சம் ஓட்டை வச்சுட்டு திமுக எப்படி ஜெயிக்க முடியும்? இளம் மாணவர்களும் இளம் பெண்களும் இவரை விரும்பி ஓட்டு போடுறாங்க. அப்படி ஏன்பா ஓட்டு போடுறாங்கன்னா அதுக்கு அவரே காரணம் சொல்றாரு. இவர் மீது ஒரு பெண் பதினைந்து வருடமாக குற்றச்சாட்டு சொன்னாராம். பரவாயில்லையே, இவர் மீது பெண்கள்லாம் குற்றச்சாட்டு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள இப்படி ஒரு ரொமான்டிக்கான பர்சனா அப்படின்னு பெண்கள் எல்லாம் இவர் பக்கம் வந்து வந்துட்டாங்களாம். நான் சொல்லல, அவர் தான் சொன்னார். நாட்டுல என்ன நல்லது நடந்தாலும் அதுக்கு தான் தான் காரணம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வியாதி. நான் என்ன கேட்கிறேன், இதே சீமான் மீட்டிங்ல பேசுறாரு, ஆயிரம் பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு கட்சிக்கு மாசம் மாசம் அனுப்பணுமா?
கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாதம் மாதம் வங்கியில் போட்டுறேன்னா ஒரு தொகை, பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது. பொதுக்குழுவா, ஆ அடுத்து என்ன, அதுக்கு ஒரு பொங்கல் விழாவா, அது இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் ரொம்ப கஷ்டம்.
சில மத பிரிவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா தசம பாகம்லாம் வாங்குவாங்க. அந்த மாதிரி இவர் சொல்றாரு, மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு ஆயிரம் பேர் அவருக்கு பணம் கொடுக்கணும், அவர் ஈசிஆர்ல சொகுசா வாழ்வாரு, அவர் பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கும், ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து உயர்கல்விக்கு உதவி செஞ்சா ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு இவர் அவங்கள திட்டுவாரு.
ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பயலுக எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய். எந்த என் பிள்ளைகள் என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுங்க அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்ன?
இளைஞர்கள் சிந்திக்கணும், தயவு செய்து. உங்களை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காரு, ஏமாந்துராதீங்க. சீமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பிறந்ததாக இணையத்துல சொல்லுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சீமானுக்கு மூணு வயசு குழந்தையா கிங்கினி மங்கினின்னு சுத்திக்கிட்டு இருந்தப்பவே யாரு முதலமைச்சர் ஆயிட்டா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் ஆகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு, அதாவது சீமான் ஆறு வயது குழந்தை, ஒன்னாம் கிளாஸுக்கு கூட போயிருக்க மாட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக மாணவர்கள் விவசாய பொறியியல் கல்வி கற்க வேண்டும், விவசாயத்திற்கு அப்படிலாம் கத்திரியே அப்படி நரங்கு புடைக்க கத்திர இல்ல, அந்த விவசாயத்திற்கு நீ ஆறு வயசு குழந்தையா இருக்கும் போதே நீ ஒன்னாம் கிளாஸ் கூட சேர்ந்திருக்க மாட்டப்ப. தென்னிந்தியாவில் முதன் முதலில் விவசாய கல்லூரி ஆரம்பித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யாருக்கு பயந்து? உனக்கு பயந்து ஆரம்பிச்சாரா? எத்தனை நாளைக்கு நீ இந்த ஊரையும் நாட்டு மக்களையும் ஏமாத்த போறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அறுபத்தாறுனா நீங்க கணக்கு பண்ணீங்க, சீமான் அறுபத்தாறுல பிறந்தார், பதிமூணு வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆசியாவிலேயே முதன் முதலாக கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். உனக்கு பயந்து ஆரம்பிச்சாரா? இந்த புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் மேல வந்து படுத்துக்கிட்டு மாதிரி பேசக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி ஆறு வரையிலான ஆட்சி காலத்துல பதினைந்து ஏக்கர் நில உச்சவரம்பு சட்டம் மூலம், போய் படி இல்லைன்னா முன்னோர்கள்ட்ட கேட்டுவா, நில உச்சவரம்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததன் மூலம் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது ஏக்கர் உபரி நிலங்கள் கைப்பற்றப்பட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு விவசாயிகளுக்கு அதை கொடுத்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யாருக்கு பயந்து கொடுத்தாங்க? உங்களுக்கு எல்லாம் பயந்து தான் கொடுத்தாங்களா? என்னென்ன உங்களை என்ன ஏதாவது வந்துட போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பம்பு செட்டு வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் என்று அறிவித்தார். யாருக்கு பயந்து கொடுத்தார்? உங்களுக்கு பயந்தா கொடுத்தாரு. இவர் தூக்கி பிடிச்சார் இல்லையா ஈழத்தாய் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்ற திட்டத்தை ரத்து செய்ய முடிவெடுத்தார். தெரியுமா உங்களுக்கு? அது ரத்து செய்ய முடிவெடுத்தார். இதை கண்டிச்சு அன்னைக்கு திமுக நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இலவச மின்சாரத்தை ரத்து செய்தால் பெரும் சிக்கல் ஏற்படும் என்று சொன்னதை அடுத்து அதிலிருந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் பின்வாங்கினார். தொண்ணூத்தி ஆறுல இலவச மின்சாரத்தை இருபத்தி ஐந்து விழுக்காட்டிலிருந்து இருபத்தி ஏழு விழுக்காடாக அதிகரித்தார். ஸ்டூடெண்ட்ஸ் கூட இலவச பஸ் பாஸ் கொடுத்தார். வெளியூர்ல போனாலும் படிக்கலான்னு. சீமானுக்கு பயந்தா இலவச பஸ் பாஸ் கொடுத்தாரா? ஆமா ஆமா, சீமான் வந்துட்டான், ஓட்டெல்லாம் பிரிச்சிருவான், அதனால நம்ம இலவச கட்சி ஆரம்பித்தீர்கள். அன்னைக்கு சீமான் என்றால் யார் என்றால் தமிழ்நாட்டிற்கு தெரியுமா? உங்களை கேட்டுத்தான் சத்துணவில் சத்தான உணவாக அதை மாற்றுவதற்கு முட்டை கொடுத்தாரா? உங்களை கேட்டுத்தான் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சைக்கிள் கொடுத்தாரா? உங்களை கேட்டுட்டு தான் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாரா? பெண்களின் வாக்குகளை எல்லாம் கவர வேண்டும், சீமான் வந்து விட்டார், பெண்களின் வாக்குகள் எல்லாம் சீமானுக்கு போயிடும், என்ன பண்ணலாம்? அச்சப்பட்டு போய் பயந்து போய் சீமான் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சீமானுக்கு பயந்து போய் தான் பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என்று இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டதே சீமானுக்கு பயந்தா? கிராம கோவில் பூசாரிகளுக்கு என்று நலவாரியம் அமைத்துக் கொடுத்தாரே கலைஞர். அப்பொழுது நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை நீங்க ஆரம்பிக்கல. சீமான தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கும் தெரியாத. அப்ப திருநங்கைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, பிச்சைக்காரர்கள் நலவாரியம், குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், அரசு போக்குவரத்து கழகம். டாக்டரை பாருங்க சீமான், நல்ல மருத்துவரை பாருங்க, முத்திடுச்சு உங்களுக்கு.